அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு இது கதையல்ல நிஜம். கதையாசிரியர் எம். அரவிந்த். கதைப்பதிவு டிசம்பர் 31, 2016. இந்த 10ஆம் தேதி சம்பளம் கொடுக்கிற வழக்கத்தை யாரு பழக்கப்படுத்தியது என்று எனக்கு தெரியல. அவன் மட்டும் கையில் கிடைச்சான் ஓங்கி ஒரு குத்து குத்தலாம் போல இருந்தது எனக்கு. 10ஆம் தேதி அதிகம்தான். 10 தேதிக்கு மேல் ஆகியும் சம்பளம் கொடுக்காம டேக்கா கொடுத்துட்டு இருந்தாரு என்னோட ஓனர். சார், அம்மா 10 தடவை மேல போன் பண்ணிட்டாங்க சார், குழுவுக்கு பணம் கட்டணுமா, ரொம்ப கஷ்டம் சார் என்றேன். நான் என்ன வச்சுக்கிட்டு வஞ்சனம் பண்றேன், இருந்தா கொடுத்துற போறேன். இன்னைக்கு ஒரு பார்ட்டியிடம் ராத்திரி 8 மணிக்கு பணம் வர வேண்டியிருக்கு. அந்த பணம் வந்த உன்னிடம் கொடுத்துறேன், அதுவரையிலும் கொஞ்சம் பொறுத்துக்க. இப்போ போய் டிசைன் பண்ணும், கஸ்டமர் வெயிட் பண்றாங்க, ப்ளீஸ் என்ற முகத்துக்கு நேரா கும்பிட்டு போட்டார் ஓனர். அதனால் கம்ப்யூட்டர்ல போய் டிசைன் பண்ணினேன். ஓனர் சரியான ஏமாத்துக்காரர். ஒரு மாதம் கூட சம்பளத்தை ஒழுங்கா கொடுத்ததே கிடையாது. அவர் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் வேற வழி தெரியல. ஓனர் சொன்ன அந்த நேரமும் நெருங்கி வந்தது. நான் அப்ப ஒரு பிளக்ஸ் டிசைன் செய்து கொண்டிருந்தேன். டிசைனிங் முடித்து கஸ்டமர் வெளியே போன போதுதான் மணியை பார்த்தேன். ராத்திரி மணி 10. நான் உடனே எழுந்து சம்பளம் கேட்க ஓனர் ரூமுக்கு போனேன். ஓனர் இல்லை. ஓனருக்கு போன் போட்டு பார்த்தேன். அவர் போனையும் அட்டன் பண்ணவே இல்லை. நொந்து போனேன். நானே அதிகமாக டென்ஷன் ஆகாத ஆளு. என்னையே ரொம்ப டென்ஷன் ஆக்கி விட்டார் ஓனர். அப்ப எனக்கு அம்மாவிடமிருந்து ஃபோன் வந்தது. என்னடா சம்பளம் வாங்கிட்டியா, பணம் வாங்கிட்டியா என்று கேட்டது அம்மா. ஆத்திரத்துல போன தூக்கி வீசினேன். அது சுவர்ல மோதி 2-3 உடைஞ்சி தரையில் விழுந்தது. எனக்கு அன்னைக்கு சந்திராஷ்டம். சந்திராஷ்டம் வந்தாலே முதல்ல செல்லு தான் பலியாகும். மறுநாள் என்னோட வேலை பார்க்குற ஒருத்தன் நான் செல்போன் உடைச்சத ஓனரிடம் சொல்லிவிட்டான். ஏண்டா செல்போனை உடைச்ச என்றார் ஓனர். இல்லை சார், கீழே விழுந்து உடைஞ்சிட்டு என்றேன். டேய், எனக்கு என்ன தெரியாது நான் நினைச்சியா? உனக்கு கோபம் வந்தா என்ன வேணாலும் பண்ணுவியா? எது வந்தாலும் கன் மாதிரி நிக்கணும்டா, அவன் தாண்டா மனுஷன். நீ என்னவோ இந்த சின்ன விஷயத்துக்கே செல்ல தூக்கி போட்டு உடைக்கிற. நான் கன் மாதிரி நிற்கிறேன், நீ முதல்ல சம்பளத்தை கொடு என மனசுக்குள்ள நினைத்து கொண்டேன். அதன் பிறகு கூட என் ஓனர் சம்பளம் கொடுக்க மனசு வரல. ஒரு வாரம் இழுத்தடிச்ச பின்புதான் சம்பளத்தை கொடுத்து தொலைச்சார். அந்த சம்பளமும் அரைக்குறையாதான் வந்தது. அத்தோட உனக்கு ஒரு கும்பிடு, உன் வேலைக்கும் ஒரு கும்பிடு என்று அந்த வேலைக்கு முழுக்கு போட்டேன். என்னிடமும் ஏதோ ஒரு குறை இருந்தது. எந்த இடத்திலையும் நிரந்தரமா வேலைக்கு போக மாட்டேன். அவன் திட்டுறான் இவன் திட்டுறான் என்று பாதியிலே வேலையை விட்டு ஓடி வருவேன். என்னால் என் குடும்பத்துக்கு எந்த பயனும் இல்லை. என் குடும்பத்துல கஷ்டப்பட்டு வேலைக்கு போனாதான் சோத்தை பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துல பிறந்து வேலைக்கு போக துளியும் விருப்பம் இல்லாமல் இருந்தேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு செப்டம்பர் மாதத்துல என் அப்பா செத்து போனார். என் அப்பா உயிரோட இருக்கும்போது கூட என் குடும்பம் கஷ்டப்பட்டு தான் இருந்தது.
என் அப்பா இறந்த பிறகு இன்னும் அதிகமாக வறுமை வந்து சூழ்ந்தது. இப்ப எல்லாம் கஷ்டமும் என் அம்மா தலைமையில தான் இடி போல் இறங்குது. அந்த வேலையை விட்டதால வீட்டுல சும்மா தானே இருக்கேன். மாடு அசை போட்டு கொண்டிருந்தது. கண்ணுக்குட்டியும் அசை போட்டு கொண்டிருந்தது. கண்மணி கண்மணி என ஏதோ ஒரு குருவி சத்தம் கேட்டு கொண்டிருந்தது. அன்று மதியம் வீட்டு கொல்லப்புறம் வாசல் படியில் சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டு விட்டு உட்கார்ந்து இருந்தேன். குட்டி தூக்கம் போடுறவன் எல்லாம் குட்டி சோறா தான் போவான். ஆமா, என் ஃப்ரெண்டெல்லாம் மாடி வீடு கட்டிட்டாங்க. என்னால மாட்டுக்கொட்டைக்கு கீத்து கூட போட முடியல. வேலைக்கு போகாததால ஒரே வெறுப்பா இருந்தது. நேரமே போகல. டைம் பாஸ் பண்ண என்னிடம் நல்ல ஒரு செல்லு கூட இல்லை. வீட்டுக்கு உள்ள போய் டிவி ஆன் பண்ணினேன். டிவி ஆன் ஆனதும் ரிமோட் தேடினேன். ரிமோட்டை காணும். எங்கே தேடியும் காணல. அம்மா நாடகம் பார்த்து முடித்ததும் ரிமோட்டை தூக்கி எங்க போட்டதுன்னு தெரியல. டைனிங் டேபிள் மேல, டிவி மேல என எல்லா இடத்திலையும் ரிமோட்டை தேடி பார்த்தேன். அடுபடி உள்ளேயும் போய் பார்த்தேன். அங்கேயும் காணல. வீட்டை சல்லடை போட்டு தேடினேன். கிடைக்கவே இல்லை. பத்தாயிரத்து மேலே ஏறி பார்த்தேன். அங்கே ரிமோட் இல்லை, வேற ஒன்று இருந்தது. யாருக்கும் தெரியக்கூடாது என முன்ன நான் மறைச்சு வச்ச டைரி ஒன்று அங்கே இருந்தது. அந்த டைரி நான் +1 படித்த போது எழுதின டைரி. டைரி ஒரே தூசியாக இருந்தது. தூசியை துடைத்து விட்டு பத்தாயிரத்து மேல உட்கார்ந்தேன். டைரியில் உள்ளதை படிக்க ஆரம்பிச்சேன். ஏற்கனவே நேரமாகியிருந்தது. நான் சைக்கிளுக்கு வேற காத்தடிச்சேன். அது இன்னும் நேரத்தை தாமதப்படுத்தினது. நான் ஸ்கூல் உள்ள போன போது மதியம் சாப்பாட்டு பெல் அடித்து முடித்து 10 நிமிஷம் ஆகி இருந்தது. கேட்டு வாட்ச்மேன் என்னை உள்ளே விடல. சார் தான் மெடிக்கலுக்கு போக சொன்னார் என்றேன். எந்த சார் என்றார் அவர். நான் வடிவேல் சார் என்று போய் சொன்னேன். சந்தேகமா? சரி போ போ என கேட்ட திறந்து விட்டார் வாட்ச்மேன். சைக்கிளை தள்ளி கொண்டு உள்ளே போனேன். பேஸ்கெட் பால் கிரவுண்டு ஓரம் சைக்கிள் நிறுத்தி பூட்டி விட்டு வேகமாக ஸ்கூல் உள்ள நடந்து போனேன். ஹெட்மாஸ்டர் ரூமை தாண்டி போன போது டேய் நில்றா என்று ஒரு குரல் தடுத்தது. நான் திரும்பி பார்த்தேன். பிடி வாத்தியார். எங்கடா டை என்றார். பேண்ட் பாக்கெட்டை உள்ள கையை விட்டு டையை வெளியில் எடுத்தேன். எங்க பெல்ட்டு? இன்னெல்லாம் பண்ண மாட்டியா? நீ என்ன பெரிய ரவுடியா என்று அதட்டினார். சாரி சார், சாரி சார் என்று சட்டைய பேண்ட் இடுக்கல திணித்தேன். அப்பதான் வயிற்றுல சொருகி வைத்திருந்த மேட்டர் ஒன்று வெளியே தெரிந்தது. பார்த்ததும் பீதியானேன். அது பிடி வாத்தியார் கண்ணுக்கு தென்பட்டு விட்டது. என்னடா அது என்றார். நான் ஒன்றும் இல்லை சார் என்று மழுப்பினேன். இங்க வாடா என்று பிடித்து இழுத்தார். இழுத்து வயிற்றுல நான் செருகி வைத்திருந்ததை வெளியே எடுத்தார். அது ஒரு சிடி, பிளாஸ்டிக் கண்ணாடி கவர்ல இருந்தது. என்னடா சிடி என்றார். என் மாமா கல்யாண சிடி சார் என்றேன். அதே ஏன் இங்கே எடுத்துட்டு வந்த? எங்க சொந்தக்கார பையன் ஒருத்தன் இங்க படிக்கிறான், அவனிடம் கொடுக்கத்தான் எடுத்துட்டு வந்தேன் என்றார். சரிவா பாத்துருவோம் என்று பிடி வாத்தியார் கம்ப்யூட்டர் ரூமுக்கு போனார். அவர் பின்னாடியே நானும் நடந்து போனேன். கம்ப்யூட்டர் ரூம் 4வது மாடியில் இருந்தது. 2வது மாடிப்படியில ஏறும்போது சொல்லிவிட்டேன், சார் இது பிட்டு படம் சீடி என்று. காதுல விழல போல என்னை பார்த்து என்ன என்றார். சார் இது பிட்டு படம் சீடி என்றேன் சத்தமா.
அவ்வளோதான், அவருக்கு வந்ததே கோபம். ஓங்கி ஒரு அறை விட்டார். நான் மாடிப்படியில சுருண்டு விழுந்தேன். பொட்டுன்னு டைரியை மூடினேன். முகமெல்லாம் வேர்த்து போயிருந்தது. அங்கேயும் இங்கேயும் திரும்பி திரும்பி பார்த்தேன். மறுபடியும் அந்த டைரியை திறந்து படிச்ச அந்த பக்கத்தை எல்லாம் கிழிச்சு போட்டேன். கிழிச்சு போட்ட பேப்பர் எல்லாம் பத்தாயிரத்து மேலே இருந்து அழகா பறந்து கீழே தரையில போய் விழுந்தது.